திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 1 செப்டம்பர் 2025 முதல் 7 செப்டம்பர் 2025 வரை நடக்கக்கூடிய வார பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆவணி மூலம் மணிவாசக பெருமானுக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற திருநாள். அன்று எல்லா ஆலயத்திலையும் பார்த்துட்டீங்கன்னாலுமே சிவபெருமானுக்கான விசேஷங்கள் நடக்கும். அன்று நாமளும் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். அடுத்தது வியாழக்கிழமை பாத்துட்டீங்கன்னா குரு ஜெயந்தி. குரு ஜெயந்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இல்ல, குரு திசை நல்லா இல்லையோ, குரு மறைந்திருக்காரோ, அதாவது கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மகர ராசி மகர லக்னம், இவங்க எல்லாருக்குமே குரு ஜெயந்தி நாளன்று சென்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை திருவோணம். அதே போல திருவோணம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அன்று ஓணம் பண்டிகை. அதே நாள்ல ஹயக்ரீவருடைய ஜெயந்தி. அன்று படிப்புக்காக யாருக்கெல்லாம் படிப்பு சரியா வரல அப்படின்னு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே அன்று ஹயக்ரீவருக்கு துளசி மாலை அணிவித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதே போல அன்றைய நாட்கள் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சனிக்கிழமை அண்டத்தையே ஆளக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. நடராஜர் அபிஷேகம் அன்று உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லயும் நடராஜ பெருமான் இருப்பார். அந்த நடராஜ பெருமானுக்கு அன்று அபிஷேகம் நடக்கும். அதுல கலந்து கொள்வதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் குறையும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டங்களை அன்றைய நாள் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே போல சந்திரனான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. இப்போ இந்த வாரம் பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களுமே மாறல. சுக்கிரன் கடகத்திலேயே தான் இருக்கார். கேது, சூரியன், புதன் இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுல இருக்கார். செவ்வாய் அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கன்னியா வீட்டுல இருக்கார். ராகு கேதுக்கள் அதே போல கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறார்கள். சனி வக்ரகதியில தான் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வக்ரத்துல இருப்பார் நவம்பர் மாசம் வரைக்கும். குருவும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதுன வீட்டுல இந்த வருடம் முழுவதும் இருப்பாங்க. பொதுவா சந்திர கிரகண நாட்களையும் சூரிய கிரகண நாட்களையும் பிதிர்தோஷம் செய்வது என்பது ரொம்ப விசேஷம். ரொம்ப சூசைட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சூசைட் பண்றதுனால ஏதாவது கஷ்டங்கள் குடும்பத்துல நடந்துகிட்டே இருக்குது, அதனுடைய தாக்கங்கள் எங்களால தாங்கவே முடியல, சிறு வயதுல மரணம், ஆக்சிடென்ட், இது போல துர்மரணங்கள் நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் ரெகுலரா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒருக்கா, 3 வருஷத்துக்கு ஒருக்கா, இப்படி எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துல பாத்துட்டீங்கன்னா இது போல இழப்புகள் நிறைய நடக்கும். அது போல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நாட்கள்ல சென்று ஏதாவது ஒரு ஆலயத்துல, நிறைய ஆலயத்துல கிரகண தோஷம் நிவர்த்தி பண்றாங்க, அப்படி போய் செய்து கொள்வது என்பது நல்லது. அப்படி இல்லைங்க அப்படின்னா அன்றைய நாட்கள்ல உங்களுடைய பித்ருக்களுக்கு வீட்டுல தயிர் சாதமும் கருப்பு எள்ளும் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த அந்த சூசைட் சம்பந்தப்பட்டது, துர்மரணங்கள் சம்பந்தப்பட்டது, சிறு வயது இறப்புகள் சம்பந்தப்பட்டது, குடும்பம் வளர்ச்சி இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அன்றைய நாள் இந்த இது போல பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உண்டான இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். 12ஆம் வீட்டுல கேதுவோடு இருக்கிறார். ஒரு ஜாதகத்துல ராசி அதிபதி லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்ப 12ல போய் மறையுது. அப்ப விரய செலவுகள் உண்டு, ஆன்மீக பயணங்கள் உண்டு, கோயில் செலவுகள் நிறைய பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகளோ ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலம் குறைவாக இருந்தால் மருத்துவ செலவுகள், பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, நல்ல யோகமா போயிட்டு இருக்கு ஜாதகம் அப்படின்னா கண்டிப்பா செலவுகள் உண்டு. ஆனா ஆன்மீக செலவுகளாக இன்ப சுற்றுலாவா கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராசி அதிபதி மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நேரடியா போய் எதுவுமே செய்யக்கூடாது. எதுலையுமே முன்னாடி போய் நின்று எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. பின்னாடி நின்று செயல்படுத்தணும். அப்பதான் உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கும். முன்னாடி போய் நின்னீங்கன்னா அவமானம் ஏற்படும். அப்ப 12ல போய் நிற்கும் போது கால் வலி, நரம்பு பிரச்சனை, இடுப்பு வலி இதெல்லாம் வரும். அதுலயே உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வாரம் பாத்துட்டீங்கன்னா கடுமையா முயற்சி செய்வீங்க. யாருடைய உதவிகளும் இல்லாம, யாருடைய எந்த ஒரு விஷயங்களாக சார்ந்து இல்லாம நீங்களே உங்க கையூனி முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்துல சூரியன் கேது, சூரியன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வர்றதுனால கொஞ்சம் பிதிர்தோஷம் நிவர்த்தி செய்து கொள்வது என்பது இன்னும் உங்களுக்கு சிறப்புகளையும் பயணங்கள் மூலமாக வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியனும் கேதுவும் சேரும் பொழுது தந்தை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி நேரம் உங்க ஜாதகத்தை பாக்குது. அப்ப வக்கரமாகி பாக்குது. அப்ப இயற்கையாகவே பாருங்க, இப்போ ராசிக்குள்ளேயே உங்களுக்கு செவ்வாய் இருந்தாலும் இப்பெல்லாம் கோவம் அதிகமா வரும். எதுக்கு கோவம் வருது, ஏன் கோவம் வருதுன்னே தெரியாது. உடம்பு சூடு அதிகமா இருக்கு. இப்ப கொஞ்சம் ரத்த சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஒன்னா லோ பிரஷர் ஆகும், இல்லைன்னா ஹை பிரஷர் ஆகும். இப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். செவ்வாய்னா ரத்தம், ரத்த சார்ந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு இப்ப போயிட்டு இருக்கணும். அப்ப அதே இடத்துல வந்து சனி நேரடியா பாக்குது உங்க ராசியை. அப்ப என்ன ஆகுனா எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் கொஞ்சம் மூவிங், அதாவது எதை செஞ்சீங்கனாலும் கொஞ்சம் அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். கெட்ட விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் தான். நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் அது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் தான். சோ எதை செஞ்சாலும் யோசிச்சு பண்ணணும். செவ்வாய் வந்து வீரத்தை சொல்லக்கூடியது, அதீத வேகத்தை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் கூட சனி பார்க்கும்போது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கொஞ்சம் அவருடைய தாக்கத்தை குறைத்துக் கொள்ளுவார். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு 8 குடையவர், 3 குடையவரும் ஆகிறார். 3னா முயற்சி, விஜய வீரிய ஸ்தானம், காரிய ஜெயங்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த வாரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்கும். ஆனாலும் தடை தாமதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் யோகத்தை கொடுத்துருவார். குழந்தைகள்னால, குடும்பத்தினால ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுத்துருவார். செவ்வாய் 8 குடையவராகி ராசிக்குள் நிற்கும் போது கண்டங்கள் விலகும், முயற்சிகள் கைகூடும், வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை சனி உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லாம இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்துல, நோய் சார்ந்த விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. ஜாதகரியே தசாபுத்தி நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த கோச்சாரப்படி பாக்குறப்போ ஓரளவுக்கு பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். குரு 10ல இருக்கிற வரைக்கும் பதவி சார்ந்த விஷயத்துல, வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு பதவியே பறி போகிற சூழ்நிலை கூட இருக்குது, அல்லது போயிருச்சு, அடுத்த வேலைகள் வருமா அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ ஒருத்தருக்கு வேலை போயிருச்சு, வேலை போயிட்டு உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்கிறா கண்டிப்பா இந்த வாரம் வேலைகள் உண்டு. நவம்பர் வரைக்குமே நீங்க வேலைக்குள்ள ட்ரை பண்ணலாம். வேலை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். செவ்வாய் பார்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வெளிநாடோ வெளியூரோ வெளி தேசமோ சொந்த ஊரு விட்டு வெளியே போறதுக்குண்டான அமைப்போ இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வார பலன்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த வாரம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு மூவிங் உண்டு, ஒரு முயற்சிகள் உண்டு. ராசி அதிபதி மறைஞ்சிருக்கிறதுனால, புதன் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவா பண்ணுங்க. அப்ப சுக்கிரனும் 11ல இருக்கார். சுக்கிரன் 2 9 குடையவராகி 11ல நிற்கிறார். அப்ப ராசி அதிபதி மறைந்தாலும் கூட ரெண்டாம் அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும்போது பண வரவுக்கு குறைவு இருக்காது, தேவைக்கு வந்துரும். அப்பா மூலமாக சொத்துக்கள் அல்லது அப்பா மூலமாக பண வரவு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அது மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள், மூத்த சகோதரர் மூலமாக பண வரவு இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 2 கூடையவர் 11 இருந்தாலே கண்டிப்பா பண வரவு உண்டு. பட் வந்து கொஞ்சம் பொறுமையா வரும். சனி பாக்குறதுனால ராசி சனி பார்க்க கொஞ்சம் பொறுமையா வரும் அப்படிங்கறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. கண்டசனி நடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள மட்டும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை மட்டும் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகள் சரணம்.